ஹாய், 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவிலேருந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்னை கூப்பிட்டுருந்தார். அவர் என்ன கேட்டார்னா, சார் தமிழ்நாட்டு இந்துக்கள் ஏன் சார் இவ்வளோ சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறாங்க? நாங்கள் என்னன்னா தமிழ்நாடு தான் வந்து கல்ச்சர்லையும் ஆன்மீகத்திலையும் திறமையிலையும் மிக பெருசு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வர வர இப்படி சூடு சொரணை இல்லாமல் நம்ம இந்துக்கள் போயிட்டு இருக்காங்களே சார், ஏன் சார்? நாங்கள் குடிக்கிற அதே தண்ணி தான் நீங்களும் குடிக்கிறீங்க, உங்களுக்கு மட்டும் ஏன் சார் சொரணை வராமல் போச்சு, ஏன் இப்படி இந்துக்கள் இருக்கிறாங்கன்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, இந்த திமுக கட்சி இந்துக்களுக்கு எதிராகவே செயல்படுதுங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. கந்த சஷ்டி கவசத்தை ஒருத்தன் இழிவுபடுத்துறான், ஒருத்தன் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்றான், ஒருத்தன் சபரிமலை ஐயப்பனை தப்பா பேசுறான். இப்ப திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறதுக்கு கோர்ட்டு ஆர்டர் வழங்குற பிறகு கூட இந்து அறநிலையத்துறை, அதாவது தமிழக அரசு அமைச்சகமே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு போய் நிக்குது. அப்ப இந்துக்களுடைய உணர்வை வந்து ஒரு சல்லியா கூட அவங்க மதிக்கலையே. அப்படி இருந்தும் இந்த கட்சி மறுபடியும் மறுபடியும் ஜெயிக்குது, எப்படி சார்? கொஞ்சம் கொஞ்சம் கூட உணர்வு சூடு சொரணை இல்லையான்னு அப்படி கேட்டுட்டார் அவர். அவர் கேட்கிற கேள்விக்கு எனக்கு என்ன பதில் சொல்லுன்னு தெரியல. நான் சொன்னேன், சரி என்ன சார் பண்றது, இப்படி பண்ணினாலும் எலெக்ஷன் வரும்போது 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து, இல்லைன்னா வந்து மகளிர் உதவித்தொகை, பஸ் இலவசம் ஏதோ பண்ணி எடுத்து எலெக்ஷன்ல வந்து கிமிக் பண்ணி இதெல்லாம் மறக்கடிச்சு ஜெயிக்க வச்சிடுறாங்க, மக்கள் ஏமாந்து போயிடுறாங்கன்னு சொன்னேன். அவர் கேட்குறாரு, ஓஹோ அப்படியா, இப்போ திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க, இந்த எலெக்ஷன் வரும்போது இப்போ இந்துக்கள் எல்லாமே எல்லாரும் வீட்லயும் நம்ம தீபம் ஏற்றுவோம், அப்போ எலெக்ஷன் டைம்ல 2000மோ 5000மோ கொடுத்துட்டு இனிமேல் வீட்டுல தீபம் ஏற்றாதீங்கன்னு சொன்னா நீங்க கேட்பீங்களா சார்? தமிழ்நாட்டு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அதே கேட்பாங்க போல இருக்கு சார். எப்படி சார் தூக்கம் வருது, எப்படி சார் நீங்க அப்படி எவ்வளவு அமைதியா இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. இதுக்கு உண்மையிலே என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ ஏன்னா ஆன்மீகவாதிகள் அதிகமாக இருக்கு, எல்லா கோயிலையும் அவ்வளோ கூட்டம் இருக்கு, எல்லா கோயில்லையும் பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. ஆனா குறிப்பிட்ட ஒரு கட்சி, திமுக கட்சி திட்டமிட்டு இதை செய்துங்கிறது தெரிஞ்ச பிறகும் திரும்ப அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லும்போது எப்படி சார், எப்படி இப்படி இப்படி மக்கள் இருப்பாங்களான்னு அவர் கேட்கிறாரு. என்ன சொல்றது எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க. அது என்னன்னா, தமிழ்நாட்டுல இந்த நீங்க கொஞ்சம் பிராடா திங்க் பண்ணி பார்த்தா, கொஞ்சம் வேற மாதிரி திங்க் பண்ணி பார்த்தா, தமிழ்நாட்டுல திட்டமிட்டு தான் இந்த இந்துக்கள் ஒற்றுமையை உடைக்கிறதுக்காக, இந்துக்கள் சூடு சொரணை இல்லாம இருக்கிறதுக்காக பல வித பிளான் பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த திருப்பரங்குன்ற விஷயத்திலே வச்சுக்கலாம். ஸோ எந்த கட்சி எந்த அமைப்பு அங்க தீபம் ஏற்றணும் முருக பக்தர்களுக்காக நின்னுதுன்னா ஒரு சில கட்சி தான் நின்னுது. மெயினா சொல்லக்கூடிய இப்போ உதாரணத்துக்கு முருகனின் முப்பாட்டன் சொல்லக்கூடிய நாம் தமிழர் கட்சி சீமான், அவர் சீமான மாதிரி ஒரு ஃப்ராடு யாருமே கிடையாது. ஃப்ராடுனா நம்பர் 1 ஃப்ராடு. என்னன்னா, முதல்ல அவர் வந்து கடவுளே இல்லை நாத்திகம் பேசிட்டு இருந்தாரு பெரியார் குரூப்ல. அப்போ திடீர்னு நீங்க வந்து தமிழர் கட்சின்னு ஆரம்பிச்சாரு. அப்ப ஆரம்பிக்கும் போது தமிழ்னு சொன்னா முருகனை ஏற்று தான் ஆகணும். இதெல்லாம் ஏன் இப்படி பண்றாருன்னு யோசிச்சு பார்த்தா இவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அதாவது தமிழன் இந்து, இந்து தான் தமிழன், தமிழன் தான் இந்து. அதாவது நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய கலாச்சாரத்தின்படி அந்த மொழியை பின்பற்றி வாழ்றவன் தான் இந்து. வெளிநாட்டிலேருந்து வந்த மதத்தை பின்பற்றக்கூடியவன் வேற மதத்துக்காரன். அப்போ ஒரிஜினல் தமிழன் யாரு, ஒரிஜினல் மலையாளி யாரு, ஒரிஜினல் கன்னடத்துக்காரன் யாருன்னா அவன் தான் இந்து. ஸோ இதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தமிழ் உணர்வை தூண்டி தமிழன் வேற இந்து வேற அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில புகுத்திருக்கிற இங்க பல கட்சிகள் பல அமைப்புகள் மறைமுகம் வேலை பார்க்குது. ஆனா ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, இன்டைரக்டா நம்ம மைண்ட்ல வச்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா போன வாரம் 4 நாள் முன்னாடி சீமான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. இதே திருப்பரங்குன்ற விஷயத்தை கேட்கும்போது, ஏன் திருப்பரங்குன்றத்துல மட்டும் தான் மலை இருக்கா, அங்க மட்டும் தான் நீங்க போராடுவீங்களா, வேற மலையெல்லாம் போனா பரவாயில்லையான்னு திசை திருப்பி பேசுறாரு. அது மட்டும் இல்ல, சிவன் இந்துவா, முருகன் இந்துவா, கிருஷ்ணர் விஷ்ணு இந்துவா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சிவன் முருகன் விஷ்ணு எல்லாம் இந்து இல்லாம அவங்க எல்லாம் கிறிஸ்டியன்ஸா முஸ்லீம்ஸா? இவனுக்கு விவரம் இருக்கா இல்லையா? உண்மையில இதெல்லாம் சீமானுக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? தெரியும். சைவம் வைணவம் சாத்விகம் என்னென்ன நம்ம இந்து மதத்துல பல பிரிவுகள் இருந்தாலும் அதெல்லாம் சேர்த்து ஒரே பேர் ஒரே பேர்ல இந்துன்னு அழைக்கப்படுதுங்கிறது அவனுக்கு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு மக்களை குழப்புறதுக்காகவே தமிழ் உணர்வை தூண்டி, அப்ப தமிழ் பேசக்கூடியவன் இந்து, அதே இந்துல சொல்றாரு. ஒருத்தர் வந்து இந்துவா இருக்கிறாரு, திடீர்னு வந்து அவரு தமிழன் இந்துவா இருக்கிறான், திடீர்னு வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு அந்த ஆளு, இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா முஸ்லீமா மாறிடுறான், அப்ப தமிழன் இல்லைன்னு ஆயிடுமா அப்படின்னு அந்த மத மாற்றத்தை இஸ்லாமியா மாறக்கூடியவனை ஆதரிக்கிற தோணியில பேசிட்டு இந்துக்களை துச்சமா பிரிச்சு பேசுறாரு. முருகன் இந்துன்னு முருகனுக்கே தெரியாது அப்படின்னு ஒரு மாதிரி நக்கல் தோணியில பேசிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து சொல்லப்போனா சீமான் வந்து பல வேஷம் போடக்கூடிய ஒரு பச்சோந்தி. ஏற்கனவே இந்த ரீசெண்டா அவர் வந்து பெரியாருக்கு ஆப்போசிட்டா பேசின உடனே நம்ம மக்கள் நிறைய பேர், ஓ சீமானு நம்மள மாதிரி பெரியாருக்கு ஆப்போசிட்டா பேசி இறை இறை இந்த ஆன்மீக விஷயத்துக்காக இறங்குறாருன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் சொன்னாங்க. அப்பவே நான் சொன்னேன், சீமானை நம்பக்கூடாது, அவன் மைண்டில் இருக்கிறதே வேற அப்படின்னு. இப்போ புரிஞ்சிருச்சு அந்த இன்டர்வியூல, முருகன் தமிழனா முருகன் இந்துவான்னு கேட்கிறாரு. அவன் முருகன் யாரு? ஸோ இந்த மாதிரி நம்ம மைண்ட்ல திசை திருப்பக்கூடிய பல பல அமைப்புகள் தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, எல்லா மக்களுக்காகவும் நிப்பான்னு சொன்னாரு. ஏன் இந்துக்களுக்காக நிற்க மாட்டாரா? அந்த எல்லா மக்கள்ல இந்துக்கள் வராதா? திருப்பரங்குன்ற விஷயத்துல அவர் என்ன பேசினாரு?
அது ஒரு வாய்ஸ் கொடுக்கலையே. இன்னைக்கு ஒரு ஆள் வந்து தற்கொலை பண்ணி இறந்துருக்கிறாரு. தற்கொலை பண்ணி இறக்கக்கூடாது. அந்த நபர், அந்த நண்பர் அப்படி செஞ்சிருக்க கூடாது. இருந்தாலும் அவர் எமோஷ்னலா, சரி, கவர்மெண்ட்லேருந்து கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கின பிறகு கூட என் முருகனுக்கு தீபம் ஏற்ற முடியலையேங்கிற ஒரு விரக்தியில இறந்துருக்காரு. அதை பத்தி கூட வாயை திறந்து பேசல இந்த விஜய். இந்த விஜய், சீமான், இவங்க இன்னும் எத்தனை கட்சிகளை, திமுக, இவங்க எல்லாருமே இந்து எதிர்ப்புல சமமா தான் இருப்பாங்க. இப்ப கந்தசஷ்டி விஷயமாகட்டும், சபரிமலை விஷயமாகட்டும், இந்த மாதிரி திருப்பரங்குன்ற விஷயமாகட்டும், திமுகவா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அப்புறம் சீமானா இருக்கட்டும், இன்னும் சில கட்சிகள் இருக்கு. அவங்க ஸ்டாண்டு ஒரே மாதிரியா இருக்கும். இந்து எதிர்ப்புல ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. மற்றபடி அரசியல் அவங்க வேற வேற பேசிக்கிடுவாங்க, அது வேற. ஆனா இதுல ஏன் தெரியுமா அப்படி இருக்கிறாங்கன்னா, இதுல நம்ம கவனமா இருக்க வேண்டியது நம்ம இந்துக்கள் தான். நம்ம தான் கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம மதத்தை, நம்ம கும்பிடுற தெய்வத்தை கொச்சப்படுத்துற ஒருத்தனுக்கு திரும்பவும் ஓட்டு போடுறோம் பாத்தீங்களா, பல ரூபத்துல. இப்ப நீங்க விஜய் ஃபேன்ஸா இருக்கலாம், விஜய் ரசிகனுங்கிற முறையில் அந்த கட்சியில இருக்கலாம். ஆனா அவன் இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னா, நீங்க முருக பக்தன்னா முருகன் முக்கியமா விஜய் முக்கியமான்னு யோசிக்கணும் இல்லையா? சீமான் வந்து அப்படி தமிழ் உணர்வு ஊட்டிங்கிறாரு. உண்மையான தமிழ் உணர்வு ஊட்டினா அவன் முருக பக்தனா தானே இருக்கணும். நடிக்கப்படாது இல்ல முருகன் பக்தன் மாதிரி. இந்த மாதிரி நம்ம முருகன் கோயிலுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு ஆறுபடை வீட்டுல முதல் வீட்டுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது முன்ன நின்று மொத ஆளா கேட்டிருக்கணும்ல. என் மரபு தீபம் ஏத்துறது நீ ஏன் ஏத்த விடலைன்னு ஏன் கேட்கல? அந்த வாயில அந்த வார்த்தை வராது. ஏன்னா அவங்க ப்ரோக்ராமிங், அவங்க திட்டம் எல்லாமே வேற மாதிரி. ஸோ என்ன சொல்ல போறேன்னா, நம்ம மக்கள் இந்துக்கள் வந்து கொஞ்சம் விழிப்போட இருக்கணும், சூடு சொரணையோட இருக்கணும். யாராவது ஒரு அரசியல் கட்சிக்காரனோ ஒரு சினிமாவோ ஏதாவது நம்ம தெய்வத்துக்கு எதிராக பேசினா அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. அவங்கள நம்ம வந்து ஒரு நம்ம கோயில், அது மட்டும் இல்லை, நம்ம ஊர்ல நிறைய ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். நம்ம ஊர்ல ஒரு இந்து கோயில்ல கஷ்டப்பட்டு ஏழை மக்களை எல்லாம் உழைச்சி ஒரு கோயிலை உருவாக்கி வளர்த்தி வைப்பாங்க. நேற்று வரைக்கும் ஒரு தலைவர் என்ன பண்ணிருப்பாரு, இந்துக்களுக்கு எதிராக பேசியிருப்பாரு. அந்த தலைவரை கொண்டு நம்ம கோயில் திருவிழால சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு உட்கார வச்சிருப்பாங்க. இந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடிய தலைவரை நம்ம இந்து கோயில்ல சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு உட்கார வச்சு மாலை மரியாதை கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ தெய்வம் தான் முக்கியம். ஸோ நம்மளுடைய ஆன்மீகத்துக்காக நம்ம எப்போ குரல் கொடுக்கணும், ஒத்துமையா இருக்கணும். திருப்பரங்குன்ற விஷயம் மட்டுமில்லை, இன்னும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேற மாநிலத்து மக்கள் நம்ம கிட்ட தமிழ் மக்களுக்கு ஏன் சார் சூடு சொரணை இல்லாம இருக்கீங்க இந்துக்கள், கும்பிடுற சாமி இப்படி சொன்ன பிறகு கூட உங்களுக்கு சொரணை வரலையா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. சரியா? நன்றி.